இறைவன் என்னை தமக்கு ஒரு குறிப்பிட்ட சேவை செய்வதற்காகவே படைத்துள்ளார். பிறர் யாவருக்கும் தரப்படாத ஒரு வேலையை நான் செய்வதற்காக எனக்கு தந்துள்ளார். எனக்கான பணி என்னிடம் உள்ளது. அது என்னவென்று நான் இவ்வுலகில் அறியாவிடினும், அது மறு உலகில் எனக்கு தெரியப்படுத்தப்படும். நான் ஒரு சங்கிலி பிணைப்பில் ஒரு இணைப்பாகவும், நபர்களுக்கிடையிலுள்ள நரம்பாகவும் உள்ளேன். அவர் என்னை வீணாகப் படைக்கவில்லை. நான் நல்லன செய்வேன், அவர் பணியை செய்வேன். அமைதியின் தூதுவனாகவும், நான் இருக்கும் இடத்தில் உண்மையை அறிவிப்பவனாகவும், அதை மனமுவந்து செய்யாவிட்டாலும் அவர்தம் கட்டளைகளை கடைபிடிப்பதனால் செய்வேன். ஆதலால் அவரை நம்புவேன். நான் என்னவாக இருந்தாலும் என்னை எப்போதும் தூக்கி எறிந்திட முடியாது. நோயில் இருப்பேனாயின் என் நோய் அவருக்கு பணி செய்யும். கலக்கத்தில் இருப்பேனாயின் என் கலக்கம் அவருக்கு பணி செய்யும். நான் துயரத்தில் இருப்பேனாயின் என் துயரம் அவருக்கு பணி செய்யும். அவர் எதையும் வீணாய் செய்வதில்லை. தாம் செய்வது இன்னதென்று அவர் அறிவார். அவர் என் நண்பர்களை எடுத்துக்கொள்ளலாம். என்னை அந்நியரிடையே எறிந்து விடலாம். என்னை தனிமரமாய் எண்ணச் செய்யலாம். என் ஆவியை ஆழத்தில் ஆழ்த்தலாம். என் எதிர்காலத்தை என்னிடம் மறைக்கலாம். ஆயினும் தாம் செய்வது இன்னதென்று அவர் அறிவார்.